ப்ராசஸிங் இருந்துச்சு. அது நான் நினைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அதுக்கான தொகைகளை உருவாக்கி நம்ம வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு மனசில் ஒரு திட்டமாக உருவாக்குறது ஈஸி. எப்போவுமே ஒரு படத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுகிற மாதிரி திட்டமாக உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த 2 மாத இடைவெளியில் அந்த 300 பேரையும் ஒருங்கிணைச்சு அதை வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்குள்ளே ஏற்பட்ட அந்த சவாலான அனுபவங்களை வந்து நான் முன்னாடி கண்ணு முன்னாடி இருந்து பார்த்தேன். அவ்வளோ வியந்து போகக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கிற மக்களை, நம்ம ஊரில் ஒரு மக்களை ஒருங்கிணைக்கிற ஸ்டைலுங்கிறது வேற, அது ஈஸியாக வந்துடும். அந்த ஊரில் அந்த மக்களை ஒருங்கிணைச்சு அந்த விஷயத்தை நடத்துனது மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. அதை ஒருங்கிணைச்சவர் தான் வந்து ராஜேந்திரன் கங்காதரன் அவர்கள். அவருடைய அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தெருக்கூத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயத்தையுமே ஒருங்கிணைக்கும் போது நான் அதை ரோல் மாடலாக எடுத்துக்கணும்னு நினைப்பேன். அவ்வளோ சிரமப்பட்டு அதை ஒருங்கிணைச்சார். அவருடைய அனுபவம் வந்து இந்த தெருக்கூத்து அந்த மேடையில் நம்ம பார்த்த காட்சிக்கு பின்னாடி அவ்வளோ டார்க்குக்குள்ளே அவ்வளோ மறைஞ்சிருக்கு. அதை இந்த இடத்துல அவர் பகிர்ந்துக்கிட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து நான் டிஎன்எஃப் தான் நன்றி சொல்லணும் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு. அடுத்தது வீரா வேணுகோபாலன் சிவா, அவங்க தெருக்கூத்து பண்ணலான்னும் போது நம்ம கமிட்டியில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எப்படி பண்ணுறதுனா, நான் சும்மா விளையாட்டுக்கு நான் எடுத்து பண்ணுறேன் சிவா அப்படின்னேன். சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அது உங்கள் பிரச்சனை, எப்படியாவது கின்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துடணும், இதில் வந்து உங்கள் பொறுப்புன்னு சொல்லி விட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸும் கிடையாது, நீ பண்ணிக்கோ, எந்த தடையும் எதுவுமே தடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து அரைக்கணும். இது வந்து சுவாச சொன்ன மாதிரி 300 பேர்னு வரும்போது இது சிகாகோ மாநகரம் மட்டும் இல்லை, யூஎஸில் இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்தும் பங்கெடுத்தாங்க. டிஎன்எஃப் சாப்டர் வந்து 36 இடத்துல 26 இடத்துல ஆக்டிவாக இருக்குது. அவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும்னு தான் ஒரு எண்ணம். அதனால் டென்னிசி சாப்டர் எல்லா சாப்டர்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்சி எல்லாரும் பங்கேற்கணும். அப்போ தான் அந்த தெருக்கூத்து சிகாகோ மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேட்டுக்கும் போவோன்ற ஒரு எண்ணம். ஸோ இதை ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருந்தது. இவர்கிட்ட பேச ஆரம்பித்தது தான் எனக்கு கஷ்டம் ஆரம்பித்தது. முதல்ல ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்தார். சார் நீங்கள் பாருங்கள் சார், நான் வீடியோ எடுத்து சேலத்தில் போய் ட்ரெஸ்ஸு தைச்சிட்டு இருக்கேன் சார், 300 kg dress sir, இது எப்படியாவது கொண்டு வந்து டைமில் சேர்த்துடணும் சார். அங்கே ஆரம்பித்த சோதனை தான் ஃபஸ்ட்டு எனக்கு. அது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையும் எடுத்து அவர் கொண்டு வந்து ஷிப்மெண்ட் பண்ணி பாக்ஸ் போட்டு இங்கேருந்து அதுக்கு ஒரு பெரிய கொரியர் சர்வீஸ் ஹெல்ப் பண்ணி கிட்டத்தட்ட 300 kg dress வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சின்ன ஐட்டம் கூட வேணாம் விட்டுடலாம் சார், யாருக்கும் தெருக்கூத்துலாம் என்னன்னு தெரியாது, இந்த கிளிப்பிலலாம் என்ன சார் பிரச்சனை, ஐயோ கிளிப்பிலலாம் தெருக்கூத்தே கிடையாது சார், அந்த இது வைக்கலாம் தெருக்கூத்தே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக அவ்வளோ மனக்கட்டு இந்த கிரீடம் இது எல்லாமே செஞ்சு கொண்டு வந்தார். அது ஒரு 2 மாதம், ஒரு ஜனவரி மாதமே வேலையை ஆரம்பிச்சிட்டார் போல ஆரம்பிச்சு எல்லாம் கொண்டு வந்தார். ஃபஸ்ட்டு கட்டில் அது.
அப்புறம் சிவா எல்லாம் ஒத்துழைப்பு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்தோம். ஆளுங்களை திரட்டுறது வந்து பெரிய சவால். அடுத்து இவர் என்ன சொன்னாருன்னா, சார் பெரியவங்க மட்டும் இருக்கக்கூடாது, குழந்தைங்களும் இருக்கணும்னு. இதில் என்ன பெருமையாக என்ன சொல்லணும்னா, 5 வயது குழந்தையிலேருந்து 65 வயது வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 5 வயது குழந்தைகள் மட்டுமே ஒரு 10 குழந்தைகள் இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் கொண்டு வரணும். இங்கிலீஷ் தமிழே தெரியாத குழந்தைங்க, அவங்கள தமிழ் பாட வைக்கணும், பாட்டு சொல்லித் தரணும், டான்ஸ் சொல்லித் தரணும். ஃபஸ்ட்டு 3-4 வாரம் யாரும் உட்கார கூட மாட்டாங்க. What is this funny thing, what you guys are dancing, we don't even understand anything. அவங்க எல்லாம் எப்போ வந்து கடைசி ஒரு வாரம் வரைக்கும் நம்பிக்கை கிடையாது. 300 பேர் வரணும்னா 200 பேர் வராங்க, 150 பேர் மேலே வரமாட்டாங்க. எப்போ இந்த ட்ரெஸ்ஸு வந்ததோ, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நான் ஒரு ட்ரெஸ் பண்ணி வீட்டில் ஒரு வீடியோ எடுத்து, நான் ஒரு டான்ஸ் ஆடி போட்ட அப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த அப்புறம் தான் மக்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்தது. Oh, it looks like a very fantastic dress, something டிஃப்ரெண்ட்டுன்னு எல்லா குழந்தைங்களும் அவங்க அப்பா அம்மாவை புஷ் பண்ண ஆரம்பிச்சு. நாங்கள் 250 பேர் தான் கணக்கு பண்ணோம், கிட்டத்தட்ட 283 பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஒரு 10 பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 325 பேர் சிறப்பாக பண்ணோம். அதே மாதிரி ரிஹர்சல் பண்ணுறது வந்து எடுத்தோடனே முதல்ல நாங்கள் ஜூம் வழியாக ஆரம்பித்து குழு குழுவாக பிரித்து, பேட்ச் பேட்சாக பிரித்து, ஊர் ஊராக பிரித்து, ஃபஸ்ட்டு தெருக்கூத்துனா என்னான்னு புரிய வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. இவர் டெய்லி சொன்னதே திருப்பி சொல்லுவோம், இது இப்படி, அடுத்து என்ன கதை, we don't want act in the world, we don't even know Athiyaman இஸ்ன்னுவாங்க. அதை வந்து இதை எப்படி ரிலேட் பண்ணலாம். சார்கிட்ட ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்ட் இருந்தது. பழைய புராணத்தையும் இன்றைக்கி ட்ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டார். நான் வந்து இந்த கட்டியக்காரன் ரோல் பண்ணியிருப்பேன், பஃபூன் ரோல் பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு குட் ஈஸியான ரோல் என்னென்னா, செந்தமிழில் பேச வேண்டியதில்லை, கலோக்கியலில் பேசலாம், இன்றைக்கி ட்ரெண்டை கொண்டு வரலாம். ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கும் அன்றைக்கி ட்ரெண்டு மட்டும் தான் நம்ம பேசுவோம். ஒரு அதியமான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் வந்து வள்ளல் தான், நானும் தான் வள்ளல், ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். அப்போ பசங்களுக்கு லேட் ஆச்சு. Oh, you talking about iPhone, you talking about iPad, you talking about satellite. So அது ஒருங்கிணைக்கிறதுக்கு அது ரொம்ப தெருக்கூத்துனா வெறும் புராண கதை பேசாமல் இன்றைக்கி டெக்னாலஜியை லிங்க் பண்ணி அருமையாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு சவால். எல்லாத்தோட பெரிய சவால் வந்து இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, 284 பேரில் என்னை தவிர ஒருத்தன் கூட ஸ்டேஜ் ஏறினவங்க யாருமே கிடையாது. நான் ஒரு 2-3 ட்ராமா பண்ணியிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன். இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அறிவு இருக்குது. மீதி 283 பேரும் முத முறையாக ஸ்டேஜ் ஏறினேன். அவ்வளோ பெரிய 2 மாதம் உட்கார வச்சு பெண்டை கைட்டு எடுத்து ஒன்றுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அந்த அடவை வரணும்னா வரணும், திருப்பி பண்ணலான்னு ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணது இவர் தான். நாங்கள் வந்து ஒருங்கிணைச்சோம். இதுக்கு எனக்கு உறுதுணையாக 2-3 பேர் இருந்தாங்க. அன்பன் மதன்குமார் ஒருத்தர் மில்வாக்கியில் ஒரு அண்ணா இருந்தார், ரொம்ப பக்கபலமாக இருந்தாங்க. பிரதீப், செந்தில், நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். நம்ம எல்லாம் ஒரு டீம் ஒர்க்கு தான் இது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. எனக்கு ஒரே ஒரு கனவு என்னென்னா, அடுத்தவங்க பணத்தை எடுத்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இந்த கின்னஸ் வாங்கணுன்ற வெறி. அது தப்பாயிடுச்சுன்னா போட்ட உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். எனக்கு டிஎன்எஃப் உடைய பேருக்கு வரணும், இது உலகம் ஃபுல்லாக பரவணுன்ற எண்ணம் வந்து ஒரு 3 மாதம் தூக்கம். தொண்டை அப்போ போன தொண்டை இது என் வாய்ஸே கிடையாது. அன்றைக்கி போன தொண்டை ஒன்றும் வரல. அது பயங்கரமான உழைப்பு, ஆனால் பலன் கிடைச்சிது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். இன்றைக்கி இங்கே வந்து உட்காரும் போது பெருமையாக இருக்குது. இது இதோடு நிறுத்தாமல் சிவா எல்லாம் சொல்லிடுற மாதிரி இது அமெரிக்கா முழுவதும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் போய் போட போகிறோம்.
இவங்க ரெக்கார்டை வந்து அடுத்த எங்கேயாவது முறியடிக்க முடிஞ்சால் நாங்கள் தான் முறியடிப்போம்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூர், இலங்கை எங்கே ட்ரை பண்ணாலும் எனக்கு ஏற்கனவே ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம இங்கே பண்ண முடியுமான்னு. இந்த தெருக்கூத்து கலையை எங்கெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ, இது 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 ஒரு விழாவாக இல்லாமல் முடிக்காமல் இன்னும் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு இது தொடரணும், இதை கொண்டு போகணும். உலக அமெரிக்கா மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க மக்களும் தெருக்கூத்து வந்து வெறும் அந்த குரூப்பு தான் பண்ணணும்னு விடாமல் நம்ம பள்ளிகள்லையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து இதை பரப்பணும்னு தான் ஒரு எண்ணம். இது வந்து இவர் இருக்கனால இது சாத்தியமாக பண்ண முடியும். இவர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணோன்னா இவர் மாதிரி 10 கலைஞர் வெளியே வருவாங்க. தெருக்கூத்து கலை நிச்சயம் வாழும். அதை வாழ வைக்கணும் தான் எங்கள் எண்ணம். இந்த ஒருங்கிணைக்க வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நான் இவரை வந்து அறிமுகப்படுத்தும் போது ஒரு விஷயம் மிஸ் பண்ணிட்டேன். பிரபா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் இப்போ சமீபத்தில் ஸ்டேட் அவார்டில் வந்து செலக்ட் ஆன படம், அதில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அது அவருடைய தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு, ஒரு சிறந்த கலைஞர். மீண்டும் அதே மாதிரி தான் நம்ம இந்த தெருக்கூத்து கலைக்கு எல்லாரும் சேர்ந்து TNF Veera sir, Siva sir இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்த அந்த உற்சாகமும், இவங்க மாதிரி ராஜேந்திரன் சார் மாதிரியான ஆட்கள் ஒரு பெரிய யானை மாதிரி உள்ளே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்த அந்த ஒருங்கிணைப்பும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தெருக்கூத்து கலைக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது அது நான் உண்மையிலேயே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. யூஎஸில் போய் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம மக்கள் இங்கே சந்திக்கும்பொழுது குறிப்பாக அங்கே என்ன இவங்க பார்த்துக்கிட்ட விஷயம், ரெண்டு மாதம் வந்து இவர் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். ஒரு உதாரணம் சொல்லணும் என்னென்னா, நான் வந்து 4 நாள் ஆகுது, சார் வீட்டில் ஒரு நாய் இருக்குது அன்புன்னு சொல்லிட்டு, அது நான் படுத்திருந்த இடத்த விட்டு வராமல் இன்னும் அந்த இடத்துலயே நான் இருப்பேன்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கு. நான் வீடியோ காலில் பார்த்தா பேசுகிறேன், கண்ணீர் சொட்டுது. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு வாயில்லாத ஜீவன் கூட அந்த அளவுக்கு பாசமாகிற அளவுக்கு என்னை அவ்வளோ பக்குவமாக நடத்தினாங்க. நான் அங்கே அவ்வளோ கனெக்ஷனோட நான் அங்கே இருந்தேன். அவ்வளோ எனக்கு வந்து ஒரு பிடிமானம் அந்த ஊரில் எனக்கு கிடச்சிது. அந்த 300 குடும்பமும் எனக்கு கொடுத்த உற்சாகம், அந்த கலைக்கு 300 குடும்பம் அதில் வேடமிட்டாங்க. 3000க்கு மேற்பட்டவர்கள் பார்வையாளராக வந்தாங்க. கண்டிப்பாக ஒரு 30,000க்கு மேற்பட்டவர்கள் இந்த தெருக்கூத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அது ஒரு 3 லட்சம் பேரை போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக எப்படி பறை, பரதநாட்டியம், சிலம்பாட்டம்லாம் உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கோ, இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் இந்த தெருக்கூத்துக்களையும் உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த கின்னஸ் மூமெண்ட்லேருந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை ஏற்படுத்தி கொடுத்த TNFக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஸோ இந்த நிகழ்வு தான் 3 நாள் நிகழ்வுகள் நடந்துச்சு. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாருடைய அமெரிக்காவில் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கும். ஸோ இல்லை இளையராஜா அவர்கள் வந்து ஒரு 35 கலைஞர்களுடன் நேரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க.
சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து தமிழ் அறக்கட்டளை சார்பில் வாழ்த்தி பேசினாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பார்ட்டிசிபெண்ட்ஸ். அந்த 1000 பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் இளையோர்கள், ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் கிட்ஸ் தான் வந்து பண்ணாங்க. இதை கம்ப்ளீட்டாக இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வந்து காசு கொடுத்தா எல்லாம் அந்தந்த ஈவெண்ட் மேனேஜர்ஸ்லாம் வந்துடுவாங்க. அங்கே 500க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் ஆக்சுவலாக வந்து அது வந்து 5 வயதிலிருந்து 90 வயது வரைக்கும் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் பகலில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து பண்ணுறது, வீக்கெண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கூடிய ஒரு மாபெரும் விழா. ஸோ அமெரிக்காவில் இதில் நடந்தது கிடையாது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கம், டாப் 10 அரங்கங்கள் யூஎஸில். இளையராஜா அவர்கள் அந்த அரங்கத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்டார் ஆக்சுவலாக வந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவர் வீரா அவர்கள், ப்ளஸ் நேஷ்னல் லீடர்ஸ், எல்லா சாப்டர் லீடர்ஸ் அங்கே இருக்கிறவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு, வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு வந்து நம்மளால் முடியும் அப்படி சாதித்து காட்டிய ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மில்லியன் $3.25 மில்லியன் மேலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை ஆக்சுவலாக வந்து அமெரிக்காவில். இது எல்லாமே வந்து தமிழர்களுக்காக, ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளைக்காக, அங்கு உள்ள தமிழர்களும் இங்கு உள்ள தமிழர்களும் இணைந்து அடுத்து வருகிற 50-100 ஆண்டுகளுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து முன்னேறக்கூடிய ஒரு நோக்கத்தோடு வந்து ஏற்பாடு செய்த விழா வந்து. நன்றி.
எதுவும் கேள்விகள் இருக்கா? இது தொடர்பாக எப்படி நடந்துச்சு, எதுவும் சந்தேகங்கள் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கேட்கலாம்.
நெப்போலியன் இதில் கலந்துக்கினார்ல,
ஆமாம், அவருடைய தலைமையில் இருந்துச்சு. அதை முக்கியமாக சொல்ல மறந்து.
அவர் அந்த வேஷம் போடுறதா இருந்தது போட்டாரா?
ஆமாம்.
இல்லை, நெப்போலியன் சார்கிட்ட கோஆர்டினேட் பண்ண நான் தான் அன்பண்ண வழியாக பண்ணோம். அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம். அவர் லாஸ்ட் மினிட்ல கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும், நான் அப்படியே வந்து பங்கேற்றால் நல்லா இருக்காது, நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவா சார்லாம் பதில் அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெருக்கூத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ணதான் நெப்போலியன் சார் தான். அடுத்த முறை தெருக்கூத்து பண்ணால் கட்டாயம் பங்கேற்றுக்கிறேன், முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன், முதலே சொல்லுங்க, என்ன கடைசி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார். அது ஒன்று தான். ஸோ அதனால் அவர் கடைசி நேரத்தில் பங்கேற்கும் போது சீஃப் கெஸ்ட்டாக வந்தார்.
கின்னஸ் அவார்டு வாங்குனீங்க. உங்களை தமிழக அரசுலேருந்து யாருன்னா கான்டாக்ட் பண்ணாங்களா? இல்லைன்னா சந்திச்சிங்களா முதல்வர் யாரையும்?
இல்லை, நான் இப்போ தான் வந்திருக்கேன். நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கிறதுனால பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுருக்கோம். அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம சந்திக்கிறதா இருக்கும். அதுக்கான வாகை சந்திரசேகர் சார் முக்கியமாக நான் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து வாகை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணார். அந்தந்த நேரத்தில் என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசுகிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு.
சார், நீங்க டான்ஸ் ஸ்கூல் வந்து ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு, ஆக்டிங் சொல்லிக் கொடுக்க ஸ்கூலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து இங்க வந்து இல்லை.
ம் ம்
ஸோ ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜஸா ஸ்கூல்ஸா ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் ஆமாம், அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியாக நம்ம போய் போய் அங்கே ஒவ்வொரு பிளேஸ்லேயும் போய் போய் நம்ம கற்றுக் கொடுக்குறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவங்கவுங்களுக்கே இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு ஒரு பயிற்சி கூடம், நம்ம கூத்துப்பட்டறை மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் அது சம்பந்தமான அறிவிப்பும் வரும். ஏன்னா நான் திரைப்படத்துறையில் இருக்கிறதுனால தெருக்கூத்திலிருந்து திரைப்படம் வரைக்குமான ஒரு பயிற்சி பட்டறையாக ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணமாக இருக்குது. அது விரைவில் இப்போ டிஎன்எஃப் எல்லாம் இது மாதிரியான நல்ல நோக்கத்துக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் இப்போ நமக்கு தொடர்பில் கிடைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது நல்ல விஷயம் எது நடந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த எண்ணமும் மனசில் உருவாகிருக்கு. அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும்.
இந்த ஆதங்கம் இருக்கா சார்? இந்த ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் வச்சுதான் வந்து இவங்களா வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ஆதங்கம் இருக்கா? ஏன் அதெல்லாம் இப்ப பண்றாங்க? நியூவா எத்தனையோ ஸ்டோரிஸ் இருக்கு, அந்த மாதிரி பண்ணலாமே அப்படி
அதாங்க புரியுது சார், ரொம்ப சரியான கேள்விதான். வெறும் ஆதங்கமும் அதன் மூலம் ஏற்படுற சிம்பதியும் கடந்து நம்ம வந்துட்டோம். ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா அதுக்கு என்ன மாற்று வழியோ, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மாற்றுக்கான கதைகளை 10 கதைகளை உருவாக்கியாச்சுங்க. அதியமான் கதை, குமணவள்ளல் கதை, நந்திவர்மன் கதை, கடையேழு வள்ளல்கள், பாரி வள்ளல் கதை, இப்படி 10 தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை 10 கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு. அப்போ அந்த ஆதங்கம் அதன் மூலமாக நிறைவேறி முடிஞ்சிருச்சு. அப்போது ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்குது அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையாக இருந்ததுங்க. அதை நம்ம நிறைய கதைகளை உருவாக்கியிருக்கோம். இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம். நம்மளை மாதிரி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமாக வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்குது.
ஒரு சில ஸ்டோரிஸ் வந்து ஆபாசமான வேர்டிங் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, சமூக ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. ஸோ இதுக்கு என்ன, இவங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு ஒரு போர்ட்ரேட்டாவே சமூகம் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
ஆமாங்க, அது தெருக்கூத்து கலையில் எப்படி நம்ம ஒரு குகை வரைவு கோயில்களில் ஒரு நிர்வாண சிலைகள், ஓவியங்களில் நிர்வாண படங்கள்லாம் ஒரு காலத்தில் அந்த காலத்தில் அதை வந்து ஒரு கலாச்சாரமாக கோவில் கோபுரங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the வேவாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு மக்கள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு காமெடியாக அப்படி வந்து அந்த காலத்தில் நடந்திருக்கு. அது கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது வரைக்கும் அக்செப்டபுளாக இருந்துச்சு. இப்போ நாம் தமிழ் சங்கங்களில், அரசு விழாக்களில், பெண்கள் எல்லா குழந்தைகள் எல்லாருமே கூடியிருக்க இடங்களில் வந்து நம்ம தெருக்கூத்து நடத்துகிறோம். அப்படிங்கிறனால நான் முதல்ல மாடிஃபை பண்ணது என்னென்னா, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த ஆபாச வார்த்தைகள் பேசுறது, உருவ கேலி பண்ணுறது, பெண்களை இழிவாக பேசுறது, உடல் உறுப்புகளை சொல்லி திட்டுறது, இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எதையுமே பயன்படுத்தாமலே முழுக்க முழுக்க சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கதைகள்லையுமே உருவாக்கியிருக்கோம். இது வரைக்கும் எழுதின 10 கதைகள்லையுமே பயங்கர காமெடி இருக்கும். சார் சொன்ன மாதிரி ஒரு அதியமான் வந்து டே நான் ஒரு பெரிய வள்ளல்றா அப்படின்னு சொன்னாருன்னா, நான் கூட தான் ஒருத்தன் வந்து அழுதுட்டு தான் அவனுக்கு ஐஃபோன் 15 Pro வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். சும்மா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் புரிகிற மாதிரியான காமெடிகளை வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ஆபாசமாக இருக்காது. அதிலிருந்தும் இந்த தெருக்கூத்து கலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அந்த ஆபாச வார்த்தைகளும் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதையும் நீக்கிட்டு ஆரோக்கியமான நகைச்சுவைகளை சின்ன குழந்தைங்களும் ரசித்து சிரிக்கிற மாதிரியான நகைச்சுவைகளோடு தான் நம்ம இந்த 10 கதைகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், அமெரிக்காவில் இந்த கலையை எடுத்துட்டு போய் காட்டுறீங்க, நம்ம கலையை வளர்க்கணும், ஓகே, வாழ்த்துக்கள், கின்னஸ் ரெக்கார்ட் ஆனது. பட் 2 நாள் முன்னாடி தெருக்கூத்து கலைஞரை பஸ்ல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க. அந்த நிகழ்வு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை நான் எனக்கு கவனத்துக்கு வரல, ஒருவேளை நான் பயணத்தில் இருந்ததுனாலயா இருக்கலாம். ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த தெருக்கூத்து கின்னஸுங்கிற ஒரு மணிமகுடத்தை சூட்டின இந்த நிர்வாகிகளோட, இந்த ஒருங்கிணைப்பாளர்களோட இந்த மேடையில் உட்காந்துருந்து அதுக்கான நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் தெருக்கூத்தாடினாலே அவங்க மேலே ஒரு பிம்பம் ஒன்று கிரியேட் ஆகிருக்கு. அதையெல்லாம் மாற்றணும். நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவெல்லாம் இதோட வெளிப்பாடாக இருக்கலாம். ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பார்க்குறத விட மோசமான ஒரு பார்வை இருக்குது. அதையெல்லாம் அனுபவித்த அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசர் ஒரு நாட்டில் மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி என்னுடைய நம்பரெல்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசின வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட வெளிப்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அது அதோட பார்வையை அதோட அந்த மாதிரி நடத்துகிறவங்களோட எண்ணத்தையும் மாற்றுறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ அங்க இருக்கிற கலைஞர்களை கூப்பிட்டு இந்த தெருக்கூத்தை வந்து நடிக்க வச்சீங்க.
ம் ம்
இங்க நலிவுற்று நிறைய கலைஞர் இருக்காங்க, ஏன் அவங்க
அதையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கம்போடியா போகும்போது, மலேசியா போகும்போது இங்கே இருக்கிறவங்களையும் தான் கூட்டிகிட்டு போனோம். ரெண்டையுமே செய்கிறோம். இங்கே இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும், அங்கே இருக்கிற மக்கள் நம்ம ஊர் கலையும் கற்றுக்கணும். இது கலந்து தான் பண்ணுறோம். தேவையை பொறுத்து. இப்போ 300 பேருங்கும்போது 300 பேர் அங்கேருந்து கூப்பிட்டு போகிறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா? அது சாத்தியமே படாது. பொருளாதாரம், அது இங்கேருந்து 2 மாதம் போகிறது, இது எல்லாமே சாத்தியப்படாதுங்கும் போது அங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேவுக்கு நம்ம போகிறோம். ரெண்டுமே கலந்து தான் பண்ணுறோம். கம்போடியாலாம் போகும்போது இங்கே இருக்கிற கலைஞர்களை தான் நம்ம டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போனோம். அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரவமாக இருந்துச்சு. அதையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இங்க இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு ஆடி மாசம் அந்த சீசன் அந்த டைம் வந்தா மட்டும் தான் அவங்களுக்கு வந்து ஒரு சம்பாதிக்கிற நேரம் வரும்.
ம்.
ஸோ அதுவும் இப்போ கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மேடையில போட்டு டிஸ்கோ டான்ஸ் அந்த மாதிரி தான் வருது. ஸோ ஆனாலும் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாங்கள் நடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நலிவுற்றவர்களுக்கு இந்த டிஎன்எஃப் என்ன பண்ணிட்டு இருக்கு?
இல்லை, அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அவர் சொன்னார். இங்கே அந்த அந்த ட்ரெஸ், அதாவது அங்கே நடித்தவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களே ஒழிய, அந்த கலைஞர்களோட மேக்கப்லேருந்து, காஸ்டியூம்லேருந்து, ஹேர் ட்ரெஸ்லேருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்கே நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்டியூம் மேக் பண்ணுறவங்க, தையல்காரங்க, அந்த கிரீடம் செய்கிறவங்க, அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கள்ல, அந்த குடும்பத்தினர் தான் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்தில் அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு அதை முன்னாடி அவர் குறிப்பிட்டும் பொழுது சிவாசர் சொன்னது, அங்கிருந்து ஒரு நலிவடைஞ்ச 35 குடும்பங்கள் அதை பங்கெடுத்து அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு தான் முழுக்க, அது அவங்களுக்கு தான் பயன்பட்டுச்சு.
இங்க சினிமா துறையில வந்து இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஒரு படத்துல வந்து ஒரு வயசான தெருக்கூத்து கலைஞரை கூட்டு வந்து அப்பாவா நடிக்க வச்சிருப்பாரு, மணிகண்டனுக்கு அப்பாவா.
ம் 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 ம்
அவர் இறக்கும், அவர் நடிச்சாரு, பேர் வாங்குச்சு, இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இது அனுதாபப்பட்டோமே தவிர அவர் இறந்துட்டாருன்னும் போது ஒருத்தரும் ஒரு இதுவும் பண்ணல, எந்த ஒரு சலுகையும் பண்ணல.
ம்.
இப்ப சினிமா துறை கூட தெருக்கூத்துக்கு எதிராக இருக்கா?
இல்லை, அப்படி இல்லைங்க. நான் வெங்காயம் படத்துலையுமே அதே மாதிரி வாழ்வியலை சொல்லியிருப்பேன். அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இப்போ கொஞ்ச காலமாக நிறைய திரைத்துறையில் வந்து தெருக்கூத்து சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது. இப்போ கூட நிறைய படங்களில் தெருக்கூத்து சார்ந்த விஷயங்களும் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்தின மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து திருநங்கைகள் மேலே இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்களில் நம்ம எல்லா இடங்கள்லையும் இது வந்து பொதுவான ஒரு கலையாக மாறும் பொழுது திரைத்துறையினராக இருக்கட்டும், பொதுமக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த தெருக்கூத்து மேலேயும் தெருக்கூத்து கலைஞர்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பார்வை இப்போ இந்த கின்னஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஊருக்குள்ளே பேசும்போது இந்த மாதிரி தெருக்கூத்துக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு ஒரு வெள்ளைக்காரங்க வந்து நம்ம ஊரில் ஒரு இருக்கும்ல, யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது இந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலாக ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க, திரைத்துறை உட்பட எல்லாமே.
இந்த கின்னஸ் சாதனை அந்த டிராவல் உங்களுக்கு பெரிய அனுபவமா இருந்திருக்கும்.
சாதனை சுதந்திரம் எப்படி சார்
இந்த கின்னஸ் சாதனை டிராவல் உங்களுக்கு பெரிய அனுபவமா இருந்திருக்கும் பல மாதங்கள்.
ம் ஆமாம். ம்.
இதை வந்து ஒரு மூவியா எடுக்கிறதுக்கு ஐடியா ஏதாவது இருக்கா?
<laughs> நிறைய அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த ஒருங்கிணைப்பாளர் இங்கே இருக்காரு. சவால்கள் நிறைய இருந்துச்சு. அந்த சர்டிஃபிகேட் கிடைக்குமா? இந்த நீங்கள் கிளிப்பிங் பார்க்கும்போது நான் ரொம்ப சீக்கிரமாக அதை ரெடி பண்ணதுனால அவ்வளோ கிளாரிட்டியாக பண்ண முடியல. இன்னும் ப்ராப்பர் ஃபுட்டேஜ் நமக்கு வராதனால அங்கங்கே கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு தான் நம்ம உங்களுக்கு காட்டணும்னு பண்ணோம். அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கையில் வச்சுமா அந்த கூட்டம் ஆர்ப்பரிச்சதை அடங்குறதுக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா அந்த மக்களுடைய அர்ப்பணிப்பும் உழைப்பும் அந்த பதட்டமும் அது கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனையோ சவால்களுக்கு அப்புறம் இதை பண்ணுறோம். அந்த ஜூரியா வந்தாமா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அவங்க எவ்வளோ ப்ராப்பராக நடிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் பண்ணாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தான், தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் நாங்கள் பதட்டத்தோட உட்காந்துருந்தோம். அதுவும் அவங்க வேறு சஸ்பென்ஸ் வச்சாங்க. ஏன்னா நாங்கள் இந்த கவுண்டிங் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு கின்னஸ் சர்டிஃபிகேட் அவங்க சொல்கிறாங்க. அதை நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், இதில் எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு ஆகியிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பாஸ் விட்டாங்க. எல்லாருக்கும் எகிருது பிபி. ஏன்னா அதில் 4 பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட எங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்காது. அவங்க ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க, 0 டிஸ்குவாலிஃபைடு, எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைஞ்சிது. நீங்கள் சொல்கிற மாதிரி அது நிறைய கூஸ்பம் மூவ்மெண்ட் ஒரு படத்தில் காட்சியாக வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய, ஏன்னா நீங்கள் இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்புல இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியலோட அந்த படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மனசில் ஒரு டைரக்டராக நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு கதை ஒன்று உருவாகும் இல்லைங்களா? அது நம்ம உண்மை சம்பவத்தோடு சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்.
சார், தெருக்கூத்துகள் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
யூடியூப்லாம் கூட போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
ஆனா டபுள் மீனிங் இல்லாம பண்ண முடியாது. அதை எப்படி நீங்க மாத்த போறீங்க? இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணியாச்சு சார் நிறைய. இப்போ நம்ம தமிழர் கதைகள் பண்ணுற, நான் இது வரைக்கும் 10 கதைகளை 10 நாடுகளில் நடத்தியிருக்கேன். ஒரு ஆபாச வசனம் இருக்காது, பெண்களை இழிவாக பேச மாட்டோம். இல்லை இது அதான் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் சார்.
சொல்றது இல்ல, நடந்துட்டு இருக்கக்கூடியதை நான் சொல்றேன். எப்படி மாத்த போறோம்?
இது அது ஒரு கிட்டத்தட்ட 2000 வருஷமாக இருந்து வருது சார். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்திலிருந்து நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து தெருக்கூத்து சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கிறத இப்போ ஒரு 2-3 வருஷமாக தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். நீங்கள் 1.5 மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்தை நடத்தலாம்னு சொல்கிறோம், ஆபாச வசனம் இல்லாமல் நடத்தலாம்னு சொல்கிறோம். இப்போ இந்த கின்னஸ் நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு 4 பேர் வந்து யூடியூப்ல தேடும்போது டேய் மக்கள் சிரிக்கிறாங்க, ஆனால் ஆபாச வார்த்தை இல்லை, ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு தெருக்கூத்து கலைஞர் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
எதனால சார் கின்னஸ் சாதனை? தெருக்கூத்து கலைஞர்கள் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எண்ணிக்கையின் அடிப்படையிலையா இல்ல நேரத்தின் அடிப்படையில வந்து சாதனை?
ம் ம் எண்ணிக்கையின் அடிப்படையில் வெளிநாடுகளில் வந்து இவ்வளோ க்ரௌடு 300 பேர் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணினதில்லை. அந்த அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இது வந்து கொடுத்தாங்க. நன்றி நன்றி. நீங்கள் பேசுகிறது.